ஆண்களுக்கு செய்யக்கூடிய பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த நோன்பு இருக்கிறவங்க தான் அந்த பிரசாதத்தை முழு மனசா வந்து சாப்பிடணும். வீட்டில் இருக்கிற மற்ற பெண்களுக்கு கொடுக்கலாம். நீங்க விருப்பப்பட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுனா கொடுக்கலாம். ஆனா அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது அவங்க வந்து அதை ஒரு முழு மனசா ஒரு பக்தி சிரத்தையோட சாப்பிட்றவங்களா இருக்கணும். ஏன்னா இந்த பிரசாதத்துல வந்து சுவை எதுவும் இருக்காது. உப்போ சர்க்கரையோ எதுவுமே சேர்த்தாம செய்யறதுனால இது வந்து உங்களுக்கு ஒரு எந்த சுவையுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது. இந்த நோன்பு எப்படி செய்யணும் அப்படின்னு, செவ்வாய்க்கிழமை நைட்டு 12 மணிக்கு தான் வந்து இந்த நோன்பை நம்ம செய்யணும். அதாவது எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா இந்த நோன்பு வந்து நம்ம ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்து பச்சரிசியை நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்றதுக்காக பச்சரிசி எடுத்துக்கிறோம். இந்த பச்சரிசியை இடிச்சு மாவாக்கி இதை வந்து நம்ம பிரசாதமா ஆவியில வேக வச்சு அதை வந்து ஔவையாருக்கும் விநாயகருக்கும் படைச்சு விநாயகர் ஸ்துதிகளை சொல்லி அவருடைய நாமாவளிகளை சொல்லி நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணங்களை நம்ம சங்கல்பமா எடுத்துக்கிட்டு இந்த பூஜையை பண்ணும்போது கண்டிப்பா இதற்குண்டான பலன் அப்படிங்கிறது நமக்கு முழுமையா கிடைக்கும்.